Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Sir, அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு சார், எப்படி பாக்குறீங்க?
அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லதான். ஏன்னா இப்போ உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதிகாரத்துக்கு மீறி அமலாக்கத்துறை தன்னுடைய அதிகாரத்தை வரம்புக்கு மீறி ஒரு அரசுடைய, ஒன்றிய அரசுடைய தூண்டுதல் அதை ஆணைக்கிணங்க பணியாற்றுகிறார்கள். யாருமே குற்றம் உச்ச நீதிமன்றமே சொல்லுகின்றார்கள். யார் மீது குற்றமோ அவர்களை விசாரிக்காமல் அவர்கள் தொடர்பு எல்லாத்தையும் அரசை அவளே கண்டித்திருக்கிறார்கள்.
கஜானா லென்ஸ் அவர்
இது மக்கள் கண்டிக்கக்கூடிய காலம் 26ஆம் ஆண்டு 2026 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் மக்கள் கண்டிப்பார்கள். அது உச்ச நீதிமன்றம் கொடுத்து வச்சிருக்கிறது. அவருடைய நடவடிக்கை அவர்கள் கொல்லைப்புறமாக திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே சாதனைகளை இது போன்ற வீண் பழியை சுமத்துகின்றார்கள் என்பது உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கின்றார்கள். இது மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். நீங்களும் கண்டிப்பாக 2026 ஒரு விடிவு காலம் வரும்.
இவர் முதல்வருடைய டெல்லி பயணத்தை எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காங்க சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சி பண்ணணும்னு சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க, எல்லாம் எதுக்காக போறாங்கன்னு ஊழறிஞ்ச விஷயம். இவர் திடீர்னு சட்டமன்றம் நடக்குது, எடப்பாடி பழனிசாமி போன முறை அது திடீர்னு போனது. இது வந்து நிதி கூட்டம் அழைப்பின் பேரில் போகிறார்கள். இது வந்து 3 யாரும் கூட போல நிதி ஆயோக்கு நிதியை வாங்குவதற்கு, நிதியை உரிமையை கேட்பதற்கு, நிதியை வாங்குவதற்கு, நிதிய உரிமையை, நம்முடைய உரிமையை கேட்பதற்காக அவர் செல்கின்றார்கள். இவர்கள் புற வழியாக சட்டமன்றம் நடக்கும்போது அவர் சட்டமன்றத்தில் பேசுவது, பாஜகவை கண்டித்து பேசுவது, அவருடைய அங்கே அவருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகள்லாம் பாஜகவை கண்டிக்கிறார்கள்.
என்ன சொன்னார்? ஃபோட்டோ எடுக்க சொல்கிறார்.
ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், கழகத்தை அந்த கட்சியுடைய ஏதோ பொறுப்பில் இருந்தவர், நான் இந்த பிஜேபி சேர்ந்து தான் தோற்றி போனேன் என்று புலம்பினார்.
ஃபோட்டோ எடுக்க சொல்கிறார். ஃபோட்டோ எடுக்க சொல்கிறார்.
புலம்பிய மறுவாரம் இங்கே கூட்டணி நடக்குது. காரணம் என்ன என்பது நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுபோல கொள்ளை வாசல் வழியாக போகவில்லை. இது நேரடியாக விமானம் ஏறி அதிக அழைப்பின் பேரில் நிதி ஆயோக் கூட்டம் உலகறிஞ்ச விஷயம், எல்லா உலகத்துக்கும் தெரியும். ஆக இது வந்து இது
பாமக திமுக கூட்டணி இணைவதற்கான முயற்சி.
எல் முருகன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு சார், மத்திய அமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே பல்வேறு வழக்குல சார்கள் அதிகமா இருந்தாங்க, இப்ப டாஸ்மார்க் வழக்குல தம்பிங்க அதிகமா இருக்காங்க. இப்ப தம்பிங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்புன்னு ஒரு கேள்வி வைக்கிறார் சார்.
சார்னா என்னன்னு தெரியல, சார்னா என்னன்னு தெரியல, தம்பிக்குன்னு தெரியல, அவங்களா பேசிக்கிறாங்க. இது வந்து இப்பதான் உச்ச நீதிமன்றம் இப்போ உச்ச நீதிமன்றம் நாங்கள் சொல்லணும்னு தெரியல, உச்ச நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது வந்து இடி வந்து ஏன் ஒரு ஆள் தனி குற்றம் சுமத்தவரை விசாரிக்க வேண்டும், ஏன் ஒரு நிறுவனத்தை விசாரிக்க வேண்டும், ஏன் சந்திக்க வேண்டும் என்று அவர்களே கொண்டு வைத்திருக்கிறார்கள், அவரே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். முருகனுக்கு எனக்கு தெரியும், முருகனுக்கு தான் தெரியும்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.